வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் திரையரங்கில் மீண்டும் ரிலீஸ் சிறப்பு பார்வை. பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
ஏய், மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே, இது மாறுவதெப்போ தீருவதெப்போ நம்ம கவலை. மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே, இது மாறுவதெப்போ தீருவதெப்போ நம்ம கவலை.
தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே திரையரங்குகள் ரிலீஸ் ஆன நாள் முதல் மீண்டும் மீண்டும் திரையரங்குகள் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்துக் கொண்டிருக்கும் திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே வெற்றி மேல் வெற்றி குவிக்கும் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் கலை உலக நாயகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த 112வது திரைப்படம் சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு திரையுலக நாயகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த ரிக்ஷாக்காரன் திரைப்படம். சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான புரட்சி நடிகரின் ரிக்ஷாக்காரன் திரைப்படம் ஜனவரி 3, 2025ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை, சென்னை மாநகரில் அண்ணா சாலை அமைந்துள்ள கேசினோ திரையரங்கில் தினசரி இரண்டு காட்சிகள் திரையிட்டதைத் தொடர்ந்து தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை, சென்னையில் பயணித்து வரும் எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், பற்றாளர்கள், அபிமானிகள் அனைவரும் சென்னை அண்ணா சாலையில் அமைந்துள்ள கேசினோ திரையரங்கில் ஜனவரி 3 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணி காட்சியில் அனைவரும் ஒன்று திரண்டு புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ போஸ்டருக்கு மாலை அணிவித்து கற்பூர ஆராதனை பூஜைகள் செய்து இனிப்புகள் வழங்கினார்கள். எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு கலை உலக நாயகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் ரிக்ஷாக்காரன் திரைப்படம் சென்னை கேசினோ திரையரங்கில் திரையிட்டதைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை மாலை 6 மணி காட்சியில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ போஸ்டருக்கு மாலை அணிவித்து பூஜைகள் செய்து மலர் மாலை அணிவித்து பூஜை மலர் அபிஷேகம் செய்து இனிப்புகள் வழங்கியவர்கள் நினைத்ததை முடிப்பவன் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கம். திரையுலக வாத்தியார் எம்ஜிஆர் அவர்களின் ரிக்ஷாக்காரன் திரைப்படத்திற்கு வெள்ளி மாலை 6 மணி அளவில்.